உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம் ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம் மாநிலங்களை எல்லா இடங்களும் ரசிகர்கள் கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி வெற்றிகழகம் நீங்க உலக வெற்றி கழகம் ஆகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு

அவர் திடீர்னு அண்ணியனா மாறுவாருங்க திடீர்னு அம்மியா மாறுவாருங்க இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியது சின்னமா இருக்கும் இல்ல தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டாங்க ஐயாங்க கல்லாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிம்மற வைத்த தலைவன்டா எங்க ஐயா மண்ணுக்குள்ள விழ வேண்டிய வயது இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் ஒரு செருப்பை மேடல செருப்ப வீசிடறான் அந்த செருப்பு எடுத்துட்டு ஒன்னொரு செருப்பை என்ன செருப்பை எடுத்துக்கிறாரு அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல் அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துகிட்டு தன் மேல வீசின செருப்பை எல்லாம் வரிசையா வச்சு சோடி அறையடாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவு சேர்த்தாரு இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கேக்குறாங்க நிச்சயமா நீங்க தீக்காவா அப்படின்னு ஆமா நான் இனத்தாள் திராவிடன் எதை குறிக்குது நான் எப்படி திராவிடன் திராவிடனான எங்க திராவிட திரு திராவிட நல் திருநாடு இருக்குது ரத்தத்தாள் கம்யூனிஸ்ட் அதனால நான் தீக்கானு சொன்னேன் கம்யூனிஸ்ட் எந்த கோரிக்கை வெளியிருந்து கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு அதை போய் போயிட்டு இருக்கு இந்த இவர வேணா கம்யூனிஸ்ட் சொல்லலாம் சேவ் சட்டம் என்ன வேணா சொல்லலாம் சட்டை சட்டம் ஒன்று சாலையில அந்த ஓரத்தில் நில்லு எல்லாம் இந்த ஓரத்தில் நில்லு நீ செத்து என்ற பெருமகன் கண்ட மத்தியிலே கூட்டாட்சி அண்ணாவின் வழிவந்த தடமாறி போனாலும் அவன் பேர பிள்ளைகள் நாம் இதை சாதித்து காட்டுவோம் அந்த பெருமண்டலத்தில எல்லாரையும் மீது ஒரு பெரிய வைக்கிறான் காங்கிரஸ் கடுமையா விமர்சிக்கிற எல்லாரையும் விமர்சிச்சு பேசுற ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் திமுக என்னுடைய குடும்பம் நான் பேச மாட்டேன் அவர் கற்று தந்த தமிழ் அவர் ஊட்டிய உணர்வே உங்கள் முன்னால் இன்னும் ஒரு ஒருபோதும் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன் எப்படிப்பட்ட ஆளுநருடைய பிள்ளைகள் தான் பிச்சைக்கான அண்ணா துறை கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா இலங்கையில் என்னால் இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக இராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் படுகொலையைப் பற்றி அந்த மக்களுக்கு தமிழ் மலர்வதற்கு ஒரு பொதுவாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன் அதை அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க ஒரு பொம்பளை அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு அம்மையார் ஜெயலலிதா சச்சிதானந்தமோ அண்ணன் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜீவ பார்க்கும் போது கடந்த காலத்துல நான் தவறு பண்ணிட்டேன் நான் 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 வந்துருவேன் பிரதமரா நிச்சயம் உதவுவேன் தொடர்ச்சியா சண்டையிட்டு சொல்லுங்க நான் நிச்சயம் உதவுவேன்னு சொல்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு அப்படின்னா ஒரு விடுதலை நேற்று நிற்கிற ஒரு தலைவன் ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேச்சு நிற்கிற தலைவன் ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை அதுவும் தனக்கு உதவ தலைவரை கொள்ளுவார் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து ஒரு லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சர் பிறகு ஒரு லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி தன் மாநிலத்தில் பேர் முதலீடு செய்கிற வளர்ச்சி வளர்த்து அன்பு மக்களே இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தி பத்து வருஷம் நாட்டை பாரதேசி நாடாக்கிட்டு வளருது வளருது நான் இந்த பக்கம் பார்த்தேன் பார்த்தேன் இந்த பக்கம் இப்படி பார்த்தேன் வளரும் நாடு பட்டியலே என் நாட்டு பேர் இல்லை அவர் புதிய இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது ஏன் பத்து வருஷம் அப்படி நம்ம தாய் பத்து மாதம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா பத்து வருஷம் வயித்துல சுமந்து இருந்துக்க அப்படி மோடி இப்போ தான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது டெலிவரி ஆக போகுது பாரு பாராளுமன்ற கட்டடத்து வாசலில் தான் பிரசவம் புதிய இந்தியா அது பிறக்கும் போதே பிறக்கும் போதே கேள்றா அம்மா அப்பாலாம் அழாது ஜெய் ஸ்ரீராம் பாதமாக வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர் அதிகம் சொல்லுங்க வாய் மொழியாவும் தாய் மொழியாவும் தமிழ் பேசுறவங்க பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழரா இருப்பீங்க அப்ப ஏற்க முடியாது அவரை தமிழரா ஏன் ஏற்கனும் ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும் அவர் இல்ல அவர் தன்னை தமிழர் சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும் நம்ம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கிறோம் அவன் வீட்டுக்குள்ளையும் வெளியிலையும் வெளி நாட்டுலயும் போய் தமிழ் தான் பேசுறேன் அப்ப அவனை நானே கைவிட்டு நான் நான் அவனை நிராகரிச்சேன் அப்புறம் யாரு தான் ஆதரிப்பேன் போறேன்னு நாங்க பேசுறோம் அழகு குத்துற என் அருமை பெருமக்களை ரெண்டு தாறைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே உண்மையிலேயே சிறந்த நீ ஒரு மேலே ஏத்து குத்து நான் பாத்துக்கிறேன் விழா குத்தி ஆடுவான் வேலை குத்துவான் எதற்காக பழக்கிறான் தமிழனை பறக்கிறான் விழா காலங்களில் பழக்கிறான் டே வேலை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கு வாழ குத்துநாய் வளதண்டா வலிக்கே

நான் மாயோனுடைய வாரிசு நான் வந்து எங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெறிக்கப்படுகிறது வள்ளியின் மணாலேயே போற்றி சொல்றாங்களே என்னை பார்த்தா நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குது இல்லங்க எங்க கிட்ட இருந்து சிறையில் கைது பண்ணி வைக்கிறாங்க அப்புறம் வந்து விசா வேணும் குடியுரிமை வேணும் கைகள் போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாச்சுன்னா ஒரு அரசியல் ஓகே போயிட்டாங்க அந்த முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன் இவரை கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன் எப்ப கூப்பிட்டு நீ வரேன் நீ இந்த மட்டும் வாங்கி கொடுத்து பாஸ்போர்ட் அவன் தர நீ அந்த மாதிரி இந்த மாதிரி மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி கேப் மாதிரி

மதை <tries> அமாயும